இருக்க வேண்டியதுதான். சிவசக்தியா யுக்தோ எதி பவதி சக்த பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ ந கலு குசல ஸ்பந்தித்துமபி அதஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணிய பிரபவதி. அந்த சிருஷ்டி அப்படிங்கிற காரியமே நடந்திருக்காது. அம்பாளோட ஒரு வெளிப்பாட்டினாலதான் இங்க சேர்ந்தது அப்படின்னு உடனே வெளியிலேருந்து கொண்டு இருந்தது கொண்டு சேர்த்தது அப்படி நினைக்க வேண்டாம். இப்ப நான் சொன்ன மாதிரி தான் உபன்யாசம் பண்றவர் உபன்யாச சக்திங்கிற சக்தி சக்திமான் அபேதம். கத்தின்னு எடுத்துட்டா வெட்டுற சக்தி அதுலயே தான் இருக்கு. அது வெட்டும் போது வெட்டுற சக்தி வெளியில வர்றது. அது மாதிரி சிருஷ்டி நடக்கிற சமயத்துல அம்பாளுடைய ஒரு மகிமையானது வெளியில வர்றது. அந்த ஆனா அந்த மகிமை மட்டும் இல்லைன்னா அம் அந்த கத் கத்தி கட்ட வெட்டலைன்னா கத்தியை யாராவது உபயோகிப்பாள? அது மாதிரி இந்த சிருஷ்டிங்கிற சக்திங்கிற மகிமை இல்லைன்னா பரமேஸ்வரனுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனாலதான் ஹரிஸ்துவாம் அதஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி விரபி. ஹரிஹர விரிஞ்சி, மகாவிஷ்ணுவோ பரமேஸ்வரனோ பிரம்மாவோ உன்னை பூஜை பண்றாள். இதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவா இந்த சினிமாவோ புராணங்களோ நாடகங்களோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு விஷயத்தை ஈஸியா புரியறதுக்காக நடைமுறைப்படுத்தி சொல்லப்பட்டது. அதனுடைய தத்துவம் என்னங்கிறத நாம் தேடணும். முருகர் ரெண்டு கல்யாணம் பண்ணிண்டார், சிவபெருமான் ஒரு கல்யாணம் பண்ணிண்டார், இவர் வந்து ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணிட்டார் கிருஷ்ணர். ரெண்டு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி, இப்படி எல்லாம் இருக்குன்னா பொண்டாட்டின்னு சினிமால எல்லாமும் காமிக்கிறான், பேச்சில் எல்லாமும் கொச்சையா பேசுறோம். இங்க எந்த இடத்துலையும் பொண்டாட்டின்னா இந்த சக்தியை தான் பொண்டாட்டிங்கிறது நம்ம ஹிந்து மதம். எந்த தெய்வத்துக்கு எந்த சக்தி நாம் சொல்றோமோ அந்த சக்தி அதோட பத்னின்னு அர்த்தம். அதனாலதான் ஒரு சின்ன புரியுற மாதிரி சொல்றேன். பிரம்மாவோட சக்தி எது? சிருஷ்டி, ஞானம். ஞானம். அதனாலதான் நாலுதலை. ஞானம் இல்லைன்னா சிருஷ்டி பண்ண முடியாது. அந்த ஞானத்தினுடைய வடிவம் தான் சரஸ்வதிங்கிறது. அந்த ஞானம் எப்படி இருக்கணும்? நிர்மலமா இருக்கணும். அதனாலதான் வெள்ளை புடவைங்கிறது. யாராவது சுமங்கலி வெள்ளை புடவை கட்டிப்பால?
இது கிருபானந்த வாரியார் ஒரு கதையில சொல்றார், பிரம்மாட்ட சண்டைக்கு போறதே மீனாட்சி, பிரம்மா உன்னோட சண்டை போடுறதுக்கெல்லாம் நான் சரியா வராதுமா, ஏன்னா நான் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, நான் இருக்கிற தேவையே முன்னாட்டி வெள்ளை புடவை கட்டிக்கிறா, நான் போனா என்னத்தை கட்டிப்பாளோ அப்படின்னு சிரேடையா சொல்லிட்டு போறார். அது ஒரு விளையாட்டுக்கு பேசின வார்த்தைன்னு தான் எடுத்துக்கணும். வெள்ளை புடவை கட்டிண்டான்னா உடனே அப்படின்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. யா குந்தேந்து துஷாரஹார தவலா யா சுப்ரவஸ்திராவிருதா யா வீணா வரதண்ட மண்டிதகரா யா ஸ்வேத பத்மாசன யா பிரம்மாச்சுத சங்கர பிரபிருதிவிஹி தேவை சதா. எப்படி சொல்றோம் சரஸ்வதியை நாம? விமலமா இருக்கணும், நிர்மலமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் முதல்ல. அதை காமிக்கிற விஷயம். விஷ்ணுவுக்கு ரெண்டு பத்னின்னா பிரகிருதி, ஸ்ரீ, பூதேவி, ஸ்ரீதேவின்னு புரியுற மாதிரி சொல்றேன். பொறுமை, கருணை. பொறுமை, கரு. பரமேஸ்வரனுக்கு ஒரே சக்தி பராசக்தி தான். இதனுடைய பிரிவு தான் இதெல்லாம். முருகனுக்குன்னா இச்சாசக்தி, ஞான சக்தி. பிள்ளையாருக்குன்னா சித்தி, புத்தி. பிள்ளையாருக்குன்னா எல்லாத்துக்கும் ஒரு மணி நேரம் உபன்யாசம் பண்ண முடியும். சித்தி புத்தின்னா என்ன, இச்சா சக்தி ஞான சக்தின்னா என்ன, அதை விட சொல்றேன் நான். ஐயப்பனை என்ன சொல்லுவோம் நாம? தர்மசாஸ்தான்னு சொல்லுவோம். ஞாபகம் இருக்கா நாம பேசுறதே? ஐயப்பன்னு சொன்னா அது பிரம்மச்சாரின்னு அர்த்தம் இல்லை. அவர் அங்க இருக்கும்போது பிரம்மச்சாரியா இருந்தா அவருடைய பத்னியா நாம யார சொல்லுவோம்? ஏன் அவரை நம்ம ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்லாம பூர்ணா புஷ்கலான்னு சொல்றோம்? அந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணினா பூர்ணமாவும் இருக்கும் புஷ்கலமாவும் இருக்கணும்னு அர்த்தம். அதோட பத்னிகள் தான். அது மாதிரி எந்தெந்த தெய்வங்கள் எந்தெந்த விஷயத்தை குறிக்கிறதோ, எந்தெந்த சக்தி அதோட பிரதானமோ அதோட சக்தியைய பத்னியா சொல்றது. அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர நாம நினைக்கிற மாதிரி ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி அவரே கல்யாணம் பண்ணா நான் கல்யாணம் பண்ணிட்டா இல்லை. இது அயோக்கிய பையன் தான் பேசுவான். நல்லவனா உள்ளவன் அப்படி சொல்ல மாட்டான். மனித சமூகத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம், கத்திரியர்களுக்கு மட்டும் அநேக விவாகங்கள் விதிக்கப்பட்ட காலத்திலேயே ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்து காமிச்சான் ராமபிரான். ஒரு கல்யாணம் அப்படின்னு. அவ அப்பா அவ அப்பா கல்யாணம் அவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டார். பட்ட மகிழ்ச்சியாவே மூணு பேர் அப்படிங்கிறதே ராமரை ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அந்த காலத்துல அது நடைமுறையிலையும் இருந்த விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கையினுடைய ஒரு ஒழுக்கத்தை காமிக்கிறான் பகவான். மிருகமா இருந்துட்டா அந்த பேச்சை எப்படி வேணாலும் வாழலாம்னா அது மிருகம். அது இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டாதான் மனுஷ வாழ்க்கை. அது இந்த மனுஷ வாழ்க்கையினுடைய அடிப்படையே ஒத்தருடைய சாந்தியை நிம்மதியை கெடுக்கிற மாதிரி நம்மளோட ஆக்டிவிட்டி இருக்கக்கூடாது. அடிப்படையில் இன்னொருத்தரோட சாந்தி, இன்னொருத்தரோட நிம்மதி, இன்னொருத்தரோட சந்தோஷம், இதை கெடுக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையவே கூடாது அப்படிங்கிறது தான் முக்கிய விஷயம். இதெல்லாம் காமிச்சுன்னு போறது அவதாரங்கள். கிருஷ்ணாவதாரத்துல பண்ணியிருந்தானேன்னா கிருஷ்ணாவதாரமும் நான் சொல்ற விஷயம்தான். அஷ்டலக்ஷ்மி அந்த இடத்துல அஷ்டலக்ஷ்மி பதினாறாயிரத்தி நூத்தி சொச்சம் என்ன அத்தனை விஷயம் பகவான் பண்ணியிருக்கான், அத்தனை சக்தின்னு அர்த்தம் அங்க. எத் இன்னும் சொல்ல போனா கிருஷ்ணர் இத்தனை கல்யாணம் பண்ணுன்னா அவரோட அஷ்டோத்தரத்துல அவர் பெயர் என்ன தெரியுமோ? நித்திய பிரம்மச்சாரி நே நமஹா அப்படின்னு. நித்திய பிரம்மச்சாரி அவர். அதுக்கு மேல ஒரு விஷயம் சொல்றேன். எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணா எத்தனை பார்த்தோ தனுர்தர தத்திர ஸ்ரீ விஜயோபூதி துருவாநீத்தின் மதிர்மமான்னு சொல்லும் போது யோகேஸ்வரன்னு தான் பகவானை நாம் சொல்றமே தவிர போகேஸ்வரன்னு சொல்றோமா? யோகேஷ் யோகமே பிரம்மச்சரியத்தினாலதான் சித்திக்கும். பிரம்மச்சரியம் இல்லைன்னா யோகம் சித்திக்காது. அதெல்லாம் வேற விஷயம். உங்களுக்கு புரியலைன்னா புரிஞ்ச வாழ்க்கை கேட்டுக்கணும். உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதுதான் அதுக்கு அர்த்தம்லாம் சொல்லக்கூடாது. இங்க நடக்கிற அயோக்கியத்தனமே அதுதான். இங்க நடக்கிற அயோக்கியத்தனமே இந்த கல்யாண அர்த்தங்கள்லாம் சொல்றேன்னு விசாரம் பண்றது கொச்ச கொச்சையா சொல்றான் மத்தியில, அதுக்கெல்லாம் அர்த்தமே அதுதான். அப்படி கிடையாது. அது புரிஞ்ச வாழ்க்கை நாம கேட்கணும். பகவான் இப்படி பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானும் ஒன்ன பூஜை பண்ணி அந்த நிலையை அடைஞ்சா நீ எப்பேற்பட்ட தெய்வம் அப்படின்னா தொதன்ய பாணிப்யாம் அபயவரதோ தெய்வதகனஹ துவமேகா நைவாசி பிரகடிதவராபீத்யபிநயா பயாத்ராத்தும் தாத்தும் பலமபி ச வாஞ்சா சமதிகம் சரண்யே லோகானாம் தவஹி சரணாவேவ நிபுணௌ. தொதன்ய பாணிப்யாம். எந்த ஹிந்து மதத்துல ஒரு ஸ்பெஷல் ஏன்னா பெரிய சமுத்திரம் இது, சொல்ல வேண்டிய விஷயங்கள் கோட்டி இருக்கு. அதனால சொல்றேன். சில பேர் கேட்பா, மற்ற மதங்கள்ல உள்ள தெய்வங்கள் கையில எல்லாம் ஆயுதம் கிடையாது, நம்ம மதத்துல எத்தனை ஆயுதம். அதுவும் இந்த நம்ம அழகர் கோவில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க பின்னாடி ஒரு கருப்புசாமி இருப்பார், முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு அருவா வச்சிருக்கோம். அந்த அருவாளை பார்த்தாலே அடிவயத்தை கலக்கும், இவ்வளோ பெரிய அருவாளா அப்படின்னு. இதெல்லாம் வச்சுப்பால தெய்வங்கள்லாம் அப்படி அருவா, கத்தி, சூலம், கதை, வில்லு, அம்பு இதெல்லாம் வச்சுக்குமா? எதுக்கு வச்சிருந்ததுனால் உனக்கு தான் வச்சிருந்து. ஏன் போலீஸ்காரனை பட்டையும் கொட்டையுமா விபூதியை போட்டு பஞ்சகச்சத்தை கட்டி நடு ரோட்டில் விட வேண்டியதானே? போலீஸ்காரனுக்கு ஏன் கையில கம்பு கத்தி துப்பாக்கி இதெல்லாம் கொடுக்குறேன், அது இருந்தாதான் நீங்க நம்புவேன், அது இருந்தாதான் உன்னை காப்பாத்துவான்ங்கிற தைரியம் உனக்கு வரும். அது மாதிரி இந்த தெய்வங்கள்லாம் ஆயுதங்களை வச்சிருக்கிறது நிஜ பக்தத்ராண காரணியும் சூலதரிலா. இது எதுக்கு வச்சுருக்கு அப்படின்னு சொன்னா பக்தர்களை ரட்சிப்பதற்காக, பக்தர்களை ரட்சிப்பதற்காக காமிப்பேன். இப்படி வச்சிருக்கும். இது ஒரு வகை. அப்படியே இல்லையா இப்படி வச்சிருப்பார் கையை. அபய இப்படின்னா அபயஹஸ்தம்னு பேர். இன்னும் சில இடத்துல போனேன்னா இப்படி வச்சுருப்பார் கையை, இதுக்கு வரதஹஸ்தம்னு பேர். இன்னும் சில இடத்துல போனா இப்படி வேற வச்சுருப்பா கைய. இப்படி அபயஹஸ்தமாவும் இருக்கும், வரதஹஸ்தமாவும் இருக்கும். பயாத்ராத்தும் தாத்தும், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்றதுக்கு அபயஹஸ்தம், நீ என்ன கேட்டாலும் உனக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு வரதஹஸ்தம் அப்படின்னு. இப்படிதான் மோஸ்ட்லி தெய்வங்கள்லாம் இருக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் ஒன்று அபயஹஸ்தமா இருக்கும் அல்லது வரதஹஸ்தமா இருக்கும். அம்பாள்கிட்ட என்ன விசேஷம் அப்படின்னா அதெல்லாம் அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையும் தவகி சரணாவேவ நிபுணம். ஏன் கையால் ரட்சிக்கிறது, காலால் ரட்சிக்கிறது, கண்ணால் ரட்சிக்கிறது, வாக்கால ரட்சிக்கிறது, இதெல்லாம் சக்தி இருந்தாதான். சக்தி இல்லைன்னா கை வேலை செய்யாம படுத்துனா, கை வேலை செய்யாம எத்தனை பேருக்கு கை கவனிக்கிறமே, கை வேலை செய்யாம போயிடுறது, கால் வேலை செய்யாம போயிடுறது, அதுக்கும் சக்தி தேவைப்படுறது. அதுக்காக சொல்ல வரேன். இது சக்தியினுடைய வடிவமா இருக்கிறதுனால உன்னோட பாதத்தினாலேயே நீ ரட்சிக்கிற. பயாத்ராத்தும் தாத்தும் பலமபிச வாஞ்சாமதிசமதிகம் சரண்யே லோகானாம் தவஹி சரணாவேவ நிபுணம். உன்னோட சா உன்னோட சரணார விந்தத்திலேருந்தே அந்த அபயமும் வரது, வரதமும் வரது. அப்பேற்பட்ட அதனாலதான் மீனாட்சியும் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்ய வாராமுதிம் அப்படிங்கிறார் ஆச்சாரியார். எத்தனை குணக்கா இந்த காமாட்சியினுடைய ஸ்தோத்திரத்தை எடுத்தாலும் மீனாட்சியினுடைய ஸ்தோத்திரத்தை இருந்தாலும் அபயாம்பிகை மயூரநாதர் அபயாம்பிகையினுடைய ஸ்தோத்திரத்தை எடுத்தாலும் விசாலாட்சியினுடைய ஸ்தோத்திரத்தை எடுத்தாலும் எல்லாம் இந்த மீனாட்சி காமாட்சி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லை, இதெல்லாமே ஆச்சரியமானது. மேலே டைவர்த்தை சொல்கிறேன். மீன் மாதிரி மீன் விழியால் அப்படின்னு சொல்கிறோமோ அதுக்கு அர்த்தம் அது இல்லை. மீன் மாதிரி ஷேப்புன்னு அர்த்தம் இல்லை. மீன் எப்படி ரட்சிக்குமோ அப்படி ரட்சிப்பாள்னு அர்த்தம். மீன் பார்வையால தான் ரட்சிக்கும் குஞ்சுகளை. குஞ்சுகள் ஐநூறு குஞ்சுகள் பின்னாடி இருந்ததுன்னா பசி வந்ததுன்னு பின்னாடி கொச்ச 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 சத்தம் கொடுக்கும். முன்னாடி போற தாய் மீன் இருக்கு பாருங்க, சட்டையில இப்படி திரும்பி கண்ணால குஞ்சுகள் எல்லாம் பார்க்கும், வய ரொம்ப போயிடும். இன்னைக்கு சயின்ஸ்ல ப்ரூஃப் பண்ணியிருக்காளே அதை.
நயன தீட்சை, ஸ்பர்ச தீட்சை, மானச தீட்சை அப்படின்னு நாம் சொல்றோம். மந்திர சாஸ்திரத்துல இருக்கு, கைவல்ய நவநீதம் முதலிய கிரந்தங்கள்லையும் இருக்கிறது. இந்த மூணுக்கும் மூணு திருஷ்டாந்தத்தை வேற சாஸ்திரங்களே சொல்லிட்டு போறது. நயன தீட்சைக்கு மீனையும், ஸ்பரிச தீட்சைக்கு பறவையையும், மானச தீட்சைக்கு ஆமையையும் சொல்றது. ஆமை முட்டை விட்டுட்டு போயிடும் சமுத்திரத்துக்கு, குஞ்சு பொறிக்கிறதுக்கு அது வராது. குஞ்சு வெளியில வந்த உடனே அம்மாவை நினைச்சுக்கும். அஞ்சு மைல் தள்ளி இருக்கிற அம்மாவுக்கு அது பாஸ் ஆகும் அந்த மெசேஜ். உடனே அங்கேருந்து அது நினைக்கும், இந்த குஞ்சு வயிறு ரொம்ப போயிடும். இப்ப சொல்றா சயின்ஸ்ல, மந்திர சாஸ்திரத்துல என்னைக்கோ சொல்லிட்டு போயிருக்காளே அது மூணு திருஷ்டாந்தமா. நாம போய் ஏன்னா நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லுவேன், இந்த அறுநூறு எழுநூறு வருஷம் நாசமா போன காலத்தை விட்டுடுங்க. இப்ப திரும்பி எழுந்து வர காலம். இப்பயும் பழசையே பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, மேல பேசணும், நோண்டணும். இது என்னென்ன சொல்லியிருக்கு, என்ன விஷயம்ங்கிறத ஆராய்ச்சி பண்ணின்னு போனா அப்பதான் நீங்க முன்னேற முடியும். நடுப்புல பெரிய கஷ்டம் வந்ததுன்னா கஷ்டம் வந்து நாம திருந்தலைங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்லிட்டு போறேன், அதுக்கு ஞாபகம் வந்தா அதை சொல்லாம போக முடியாது. இஸ்ரேல் இவ்வளவு புத்திசாலியா இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? இஸ்ரேல் ரொம்ப புத்திசாலியா இருக்கானோ இஸ்ரேல் நாடு என்ன புத்திசாலி காரணம் என்ன? அவன் பட்ட கஷ்டத்தினாலதான். எங்க தாத்தா சொல்லுவார், எங்க வடகுடி தாத்தா, ஒரு ரூம்ல ஒரு பூனையை வச்சுட்டு கதவை சாத்திட்டு கையில கம்பை எடுத்துட்டோம்னா அது பூனையா இருக்காது, புலியா மாறிடும். தன்னை காப்பாத்திக்கணுங்கிற ஒரு நிலை வரும்போது நம்ம மேலேயே பாயும் அது. ஐயோ முடியலையே அப்படின்னு ஒடிஞ்சு போயிடாது. மூவாயிரம் வருஷமா தன்னை காப்பாத்திக்கணுங்கிற எண்ணத்தோடையே அவர்களுடைய வாழ்க்கை செல்றதுனால அந்த காப்பாத்திக்கிற உணர்ச்சி முழுக்க அவளுக்கு நாலட்ஜா போயிடுச்சு. நமக்கு எழுநூறு வருஷம் சந்தி நின்று சந்தியில நின்றும் புரியலை நமக்கு. அதை எத்தனையோ பாவிகள் நாசம் பண்ணிட்டு போனான்னு வச்சுக்கோங்க. போற போக்குல காப்பாத்திக்கிற சுதந்திரம் ஆரம்பிக்கிறதே இருந்த அந்த நில சுதந்திரம் கைக்கு வரத்தே கிடையாது. அதுதான் யதார்த்தம்ங்கிறது. ஆரம்பிக்கிறதே இருந்த நிலை வேற. இந்த இவ வாங்கினா அவன் வாங்கினான்னு ஒத்தர்லாம் கொண்டாட முடியாது. இதுக்கு இதுக்கு உரிமை கொண்டாடலாம் முடியாது. அதையும் புரியுற மாதிரி சொல்லிட்டு போறோம். ஒரே சமயத்துல ஸ்ரீலங்காவுக்கும் சுதந்திரம் கொடுத்தான், பிரிட்டிஷுக்கும் சுதந்திரம் கொடுத்தான், இந்தியாவுக்கும் சுதந்திரம் கொடுத்தான். ஸ்ரீலங்கால யார் போராடினா? வேல்டு முழுக்க கொடுத்துட்டு போனான். அவன் கடையை காலி பண்ணின்னு போனான். அதுதான் யதார்த்தம்ங்கிறது. ஆனா எல்லாரும் போராடினோங்கிறது வாஸ்தவம் தான். இது ஒத்தர் மட்டும் காப்பிரைட் கிடையாது. இதுக்கு முன்னாடி போராடினவாளோட தாட்டை பார்க்கணும் நாம. அதுதான் நமக்கு தேவை. அந்த போராட்ட உணர்வு இருந்தாதான் நாம ஃபேஸ் பண்ண முடியும் லோகத்தை. அதுதான் நமக்கு காண்பிச்சு கொடுக்கறது. அந்த உணர்ச்சியோட இருந்தது ஒரு காலத்துல பாரத தேசம். அதனால நம்பர் ஒன்னா இருந்தது.
இந்த தெய்வங்களே கையில ஆயுதங்களோட தான் இருக்கு. இந்த பௌத்த மதம் ஜெயின மதம் வந்து பேடித்தனத்தை கற்பிச்சுட்டு போயிடுத்தே தவிர இது வீரம் மிகுந்ததான தேசம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்பேற்பட்டதான ஒரு கருணை நாலெட்ஜ் இதை ரட்சிச்சால் அம்பாள் பாதத்தினால கொடுக்கிறார் அப்படிங்கிறது விசேஷம். நாலாவது ஸ்லோகம் அஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்றார் அது எப்பேற்பட்ட சக்தி அது அப்படின்னு சொன்னா, ஹரிஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர ஹரிஸ்துவாம் ஆராத்ய பிரணத ஜன சௌபாக்ய ஜனனி புராணாரி பூத்வா புரரிபுமபி க்ஷோபமனயத் ஸ்மரோபி த்வாம் நத்வா ரதிநயன லேஹ்யேன வபுஷா முனீனாமந்த மப்யந்த பிரபவதி மோகாய மகதாம். ஒரு சமயத்துல பரமேஸ்வரனை வசியம் பண்றதுக்காக அம்பாளை பூஜை பண்ணி அந்த அம்பாளோட சக்தியை மகாவிஷ்ணு அடைஞ்சார் அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்றது. இதுலயும் தத்துவத்தை சொல்லிவிடுறேன். இந்த பிரம்மம் பிரம்மத்தோட சக்தி வெளியில வரத்தே ஸ்திரீ ரூபமா சொல்றோம். ஸ்திரீ ரூபம் மட்டும் கிடையாது, புருஷ ரூபமும் உண்டு. அதுக்கு புருஷ ரூபமா இருக்கிறத தான் நாராயணனும், ஸ்திரீ ரூபமா இருக்கிறத நாராயணி அப்படின்னு சொல்றோம். புருஷ ரூபமா இருக்கிறதுக்கு நாராயணன்னு பேரு, ஸ்திரீ ரூபமா இருந்தா நாராயணின்னு பேரு. அதனாலதான் அவர்களை சோதரி சகோதரிங்கிற தத்துவம் அதனாலதான் வருது. இதுக்கு பிரமாணம் எங்க இருக்குன்னா அப்பர் சுவாமிகளுடைய தேவாரத்திலையும் இருக்கு, புராணங்களையும் இருக்கு. அவ்வளவு தூரம் வேண்டாம், சங்கர் நாராயணன் கோவில் போய் பாருங்க. ஒரு பக்கம் சிவபெருமான், மறுபக்கம் சரிபாதி அம்பாலா விஷ்ணுவா அப்படிங்கிற கேள்வி வரத்தே ரெண்டுமே தான். அது ஸ்திரீ வடிவமா இருந்தா நாராயணி, ஆண் வடிவமா இருந்தா நாராயணர். இது பேயாழ்வார், பூதத்தாழ்வார், போகியாழ்வார் பாசுரத்திலையும் இருக்கு. இந்த நான் சொல்ற விஷயங்கள் அதுலேயும் இருக்கு. இது தத்துவமே, தத்துவ ரீதியா சொல்றது, அதுதான் உண்மை. அந்த சகோதரியான நாராயணியினுடைய ரூபத்தை தரிச்சார். இது எங்க தாத்தா அப்பா பெரியப்பா எல்லாம் சொல்றது ஈஸியா ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவா. அந்த காலத்துல எல்லாம் ஸ்கூல்ல நாடகங்கள்லாம் நடச்சு நடந்ததுன்னா ஸ்திரீ பார்ட்டு போட்டுக்கணும்னா இப்ப பணத்தை ஒழிக்கிறாம தெரியல, அது மாதிரி ஒரு ட்ரெஸ் எல்லாம் பரதநாட்டியம் கத்துக்கிறது என்னவோ பத்து நாள், அதுக்கு அரங்கேற்றம் பண்றது பத்து லட்சம் ரூபா.
அதுக்கப்புறம் ஜென்மாவுக்கு அது சலங்கையை தொட போறதும் இல்லை. அதாவது ஒரு விஷயமே, இந்த காசு ஹதமா இருக்கு பத்தியில, அப்படி ஒழிக்க மாட்டான், தேவைப்பட்டதுக்கு செலவு பண்ணுவான். செட்டியாரோட வாழ்க்கையில ஒரு விசேஷம் உண்டு தெரியுமா உங்களுக்கு? வாரத்துல ஒரு நாளைக்கு சும்மா குழம்புன்னு ஒன்று உண்டு தெரியுமா? இந்த ஊர்லயே இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. சும்மா குழம்புன்னு பேர். ஒரு கறிகாயும் போடாம வெறும் குழம்பு, அதுக்கு சும்மா குழம்புன்னு பேர். ஏன்னா அப்படியும் ஒரு வாழ்க்கை உண்டுன்னு காமிக்கிறதுக்கு தான். சிறுக கட்டி பெருக வாழறது அப்படின்னு பேர். அனாவசியமா செலவழிக்க கூடாது. ஆறு மாச குழந்தைக்கு அஞ்சு வகையான ஷூ, அது நடக்கவே போறதில்லை. சரி, இதை வச்சுன்னு ஒரு நான் ஒரு ரெண்டு வருஷம் ஓட்ட முடியும்னா அது வளர ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள சைஸ் மாறி போயிடும். அதுக்கு கொஞ்சமாவது மூளை வேண்டாமா? நம்ம செலவு பண்ணா அதுக்கு எதுக்கு செலவு பண்றோங்கிற நிதானம் வேண்டாமா? பொம்மநாட்டி வேஷம் போட்டுக்கணும்னா அதுக்கு ட்ரெஸ்ஸு வாங்க மாட்டா. சகோதரி இருந்தா அவ ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டுருவா. அது மாதிரி இந்த மகாவிஷ்ணு ஸ்திரீ வேஷம் போட்டுக்கணுங்கிறத அம்பாள்டேந்து வாங்கிட்டார்னு இருக்கு. அந்த இதை எதுக்கு இவர் போட்டுண்டார் அப்படின்னு சொன்னா, தேவதைகளையும் அசுரர்களையும் மயக்கிறதுக்காக. மோகினி அவதாரம் எடுத்தாரோ, அதை எப்படி சம சம பண்றதுன்னு புரியல. கஷ்டப்பட்டு தேவதைகளுடைய ஒரு பிரார்த்தனைக்காக சம்பாதிக்கப்பட்டதான ஒரு அமிர்தத்தை அசுரர்கள் எடுத்துன்னு போயிட்டார்கள். பலன் அடைஞ்ச உடனே அமிர்தத்தை அசுரர்கள் கொண்டு போயிட்டான். பலன் அடையிற பரியந்தம் இவனை வச்சிருந்தான் கூட, ராஜாஜி மாதிரி ஜெயிக்கிற பரியந்தம் ராஜாஜி இருந்தார், அதுக்கப்புறம் அவரை கழட்டி விட்டான். அது மாதிரி பலன் அடையிற பரியந்தம் வச்சிருந்தான் பக்கத்துல. பலன் அடைஞ்ச உடனே தேவதைகளை அடிச்சு விரட்டிட்டு சொம்ப தூக்கின்னு போயிட்டான். சொம்ப தூக்கின்னு போனா இவன்டேந்து வாங்கி ஆகணும். சண்டை கண்டெல்லாம் போட முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. என்னைக்குமே அறிவு தான் பலம்னு சொல்ற பத்தியெல்லாம் அதுதான் முக்கியம். உடம்பு பலங்கள்லாம் பலமே கிடையாது. அவ்வளோ பெரிய யானை நோஞ்சாம் பாகனுக்கு நடுங்கிறது, நோஞ்சாம் பாகனை கண்டா நடுங்கிறது. எங்கேருந்து அது ஃபூன்னு வா மூக்கால ஒரு ஊது ஊதினாலே அவன் அங்கே போய் விழுவான். அது மாதிரி இருக்கான் அவன் அறிவு. அது மாதிரி பகவான் என்ன பண்றார், அவர்களுக்கு எது வீக் பாயிண்ட்னா ஸ்ரீ ரூபத்தை எடுத்துன்னு வந்தார். ஸ்ரீ ரூபத்தை எடுத்துன்னு வந்த உடனே நாராயண பட்டத்தில் ரொம்ப அழகா சொல்லுவார் இந்த இந்த இடத்துல.
அதை சபையில சொல்ல முடியாது, அது மாதிரி ஒரு ரசமான ஒரு வியாக்கியானம் தான் அது. அந்த அமிர்த கலசத்தை விட்டுட்டான் ஒரே வார்த்தையில. அமிர்த கலசத்தை மறந்துட்டு இந்த பக்கம் திரும்பிட்டான் நேர. அம் மோகினி அவதாரம் எடுத்து வர அம்பாள் பக்கம் திரும்பினா, காத்வம் மிருகாட்சி ரொம்ப அழகா இருக்கியே, நீ யாரு எல்லாம் கேட்டு கடைசியில அவனெல்லாம் ஏமாத்தி தேவதைகளுக்கு பகவான் அசுரர் அமிர்தத்தை பிரிச்சு கொடுத்தாருன்னு இருக்கு. இன்றைக்கும் இந்த இந்த நாஸ்திகவாதிகள் பேசும்போது எல்லாமே படிச்சுட்டு வரான், தெரிஞ்சுதான் ஃப்ராடாக பேசுகிறான். ரெண்டு பேரும் தானே கடைஞ்சா அசுரர்களை ஏமாத்தலாமா? தேவதைகளுக்கு மட்டும் இந்த ஏமாத்துறதோ ஏமாறுறதோ பகவானுடைய சங்கல்பம் கிடையாது, அவன் எண்ணம். இந்த செட்டிநாட்டில் ஒரு வச்சனம் உண்டு, நமஸ்காரம் பண்ணினா தீர்காயுஷ்மான் பவான்னு சொல்ல மாட்டா, எண்ணம் போல வாழ்வேன். ஆசீர்வாதமே எண்ணம் போல வாழ்வே அப்படிங்கிறது தான். அதுதான் வாழ்க்கையே. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிங்கிறாரு. எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் வாழ்க்கைங்கிறது. கடையறத்தே நீ ஏமாத்தணும்னு நினைக்கலன்னா ரெண்டு பேருக்கு தான் மகாவிஷ்ணு பிரிச்சு கொடுத்துருப்பார். நீ தேவதைகளை ஏமாத்தணும்னு நினைச்ச நீ ஏமாந்து போன, அதான் இந்த விஷயம். அதுக்கு வந்து அம்பாள் ஆராதிச்சுதான் அந்த ஸ்திரீத்துவத்தை எடுத்துட்டா. ஏன்னா அவர்கிட்ட சுயமா கிடையாது. இங்க ஸ்ரீரங்கம் இருக்கு பத்தியில அவர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பு சொல்லிட்டார். நானும் சொல்ல வேண்டியது மூணு நாளுமே சொந்தல இது சொல்லலாம், அவ்வளோ விசேஷம் இதுல. பராசர பட்டர்னு ஒரு மகா பெருமாளோட பேசுவார். அவர் ஒரு நாளைக்கு ராத்திரி பெருமாள் வந்து அவருக்கு பேச்சு கொடுக்கும்போது, பட்டரே நான் தசாவதாரம் பண்ணியிருக்கேனே தெரியுமான்னா, தெரியும்னா நீங்க பார்த்துருக்கலான்னா பெரியவாள்லாம் சொல்லி கேட்டிருக்கேன், நான் எங்க பார்த்துருக்கேன்றான். உங்களுக்கு காமிக்கணுமான்னா காமிச்சான். வத்சகூர்ம வராகச்ச நாரசிம்ம. உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன், தசாவதாரம்னா பத்து அவதாரம் கிடையாது, மொத்தம் பகவான் இருபத்தி நாலு அவதாரம் பண்ணியிருக்கான். ஒரிஜினலா பாகவத ரீதியா இருபத்தி நாலு. அதே பாகவதம் சொல்றது அவதாரா ஹெசங்கேயாக, எண்ணிலடங்காத அவதாரம் பண்ணியிருக்கான் பகவான்னு சொல்றது. நமக்கு கணக்குக்காக இருபத்தி ஆறு அவதாரம். ஏன் புத்தாவதாரமே பகவானுடைய அவதாரம் தானே. அது எந்த புத்தர்ங்கிறது வேணா அப்புறம் இருக்கலாம். புத்தாவதாரமே பகவான். ஏன்னா புத்தர்லயே ரெண்டு புத்தர் இருக்கார். நல்லதை சொன்ன புத்தர் வேற, மக்களை குழப்பின புத்தர் வேற. இந்த தசாவதாரம்ங்கிறது நமக்கு பரிணாம வளர்ச்சியை காமிக்கிறதுக்காக, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. இப்படி காமிச்சுட்டே வரத்தே அதுல சேராத அவதாரத்தையும் பகவான் காமிக்கிறான். மோகினி அவதாரம் காமிக்கட்டுமான்னா காமிங்கோன்னா, சரி நீங்க கை காலெல்லாம் கட்டிங்க ஒரு ஓரமா நில்லுங்கோன்னா. ஏன்னா சிவபெருமானே தடுமாறின அவதாரம் இது.
சிவபெருமானே தன்னால மறந்த அவதாரம். அதனால யாரு என்ன பார்க்காத பரியந்தம் வேணா யோக்கியன்னு சொல்லலாமே தவிர வஸ்து பிரத்யக்ஷத்துல வைராக்கியம் எல்லாருக்கும் சித்திக்குமா என்ன? அதனால சொல்ல முடியாது. அப்படிலாம் சொல்ல ரொம்ப ஓவரா பேசாதீங்கன்னா நீங்க பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலான்னா. மோகினி அவதாரம் பண்ணினா ராமாவதாரம் பரியந்தம் ரொம்ப ஸ்லாகிச்சு பேசின்னு வந்தவர் இந்த மோகினி அவதாரம் வார்த்தை பேசாம இருந்தார். பொதுவா ஒன்னை ரசிக்கும் போது அதை பத்தின கமெண்ட்ஸ் இருக்கணும். அந்த காலத்துல எல்லாம் சமையல் பண்றவா இருக்கா பத்தியில பரமாறத்தை அதுக்கு ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் முதல்ல எடுத்த உடனே பச்சடி இருக்குன்னு வரமாட்டார். அவர் பாயசம் பரமாறதுக்கு தான் வருவார். ஏன்னா அது பரிந்தும் ஒரு ரவுண்டு சாப்பிட்டு முடிச்சிருப்பான். அப்பதான் அந்த அந்த சமையலோட ஒரு கமெண்ட்ஸை அவர்கிட்ட சொல்ல முடியும். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே குழம்பு பருப்புஞ்சாத்தை வாயில வைக்கிறதாவே சமையல் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? மேலே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தானே சமையல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அதை கேட்கறதுக்காக வருவர். சொல்லாமையும் சாப்பிடக்கூடாது. சில பேர் பள்ளத்தை துக்குற மாதிரி சாப்பிட்டுட்டே இருப்பான், வாயை திறக்கவே மாட்டான். நல்லா ரசிச்சுதான் சாப்பிடணும், நன்னா இருக்குன்னு தான் சொல்லணும். ரசிச்சுதான் சாப்பிடணும். கிடைச்சிருமா என்ன? நான் தான் சொல்லுவேன், நம்ம தலைமுறையோட அந்த சமையல் பாக்கியங்கள்லாம் போச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த தலைமுறையெல்லாம் அதுவும் புள்ள குழந்தையெல்லாம் பெற்றிருந்தெல்லாம் வெந்நீராவது வைக்க நீங்கள் சொல்லி கொடுத்தேன்னா அவன் பொழைச்சான். இல்லை என்ன பண்ண பெருங்காயம் தான், சோத்துக்கே வழி கிடையாது. ஒரு ஒரு பொண்ணு சொல்றது உனக்கு என்ன தெரியும்னா எனக்கு வெந்நீர் வைக்க தெரியுங்கிறது அந்த நிலையில தான் இருக்கு. அதை குழந்தைய தோஷமே சொல்ல மாட்டேன். ஏன்னா குழந்தைகள்லாம் நல்ல குழந்தைகள் தான். இப்போ உள்ள சூழ்நிலை அது மாதிரி. சாப்பாடெல்லாம் நல்ல சாப்பாடே கிடையாது. ஒரு சாப்பு எதுக்கு உங்க ஆத்துல ரசம் குழம்பு வேற வைப்பேலான்னு கேட்கிறாரு என்கிட்ட ஒருத்தர் சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு. நாங்கெல்லாம் ஒரே சாதம் தான் சாப்பிடுவோம். இதை முன்னாடி சொன்ன மத்தியில ஒரே சாதம் சாப்பிட்றதுங்கிறது நம்ம சம்பிரதாயத்துல கிடையாது. அளவு குறைச்சலா இருக்கலாம், ரசிச்சு சாப்பிட்றது நன்னா இருக்கு அப்படின்னாவது வாயை திறந்து சொல்ல மாட்டேல, பேசாம இருக்கலேன்னு பகவான் கேட்டான். அதுக்கு அவர் சொன்னா இருக்குன்னா பட்டர் என்ன இருக்குன்னு இழுக்கிறேன், சிவபெருமானே தடு பாருங்க, நீங்க கேட்டேன்னு நான் சொன்னேன், அதுக்கு மேல என் வாயை கண்டக்கூடாது. ஏன் இப்ப என்ன விஷயம்னா உங்களை பத்தி நீங்களே பெருமையா பேசிக்க கூடாது, நாங்க தான் சொல்லணும் இது நன்னா இருந்தா இல்லையான்னு. இப்ப இந்த மோகினி அவதாரத்துல நீங்க என்ன குறைய கண்டேன்னா, இங்க பாருங்க, ஸ்திரீக்களுடைய அடையாளமே கண்ணு தான். மிருகாட்சின்னு பேரு. ரொம்ப அது அதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். மான் விழியால்னு சொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மான் மாதிரி ஷேப்புன்னு அர்த்தம் இல்லை. இந்த மான் இருக்கு பார்த்தீங்களா, புள்ளி மான், அதை நீங்க ஒரு இருபது செகண்ட் உத்து பார்த்தேன்னா அந்த இடத்துல அது இருக்காது, நகரும்.
மான் நிற்கிற இடத்துல இருபது செகண்ட் அந்த மானை நீங்க உத்து பார்த்தேன்னா அதுக்கு யார் உத்து பார்க்கறான்னு தெரியும். அது அது மாதிரி ஒரு பொம்மநாட்டியா இருந்தா யார் எந்த எண்ணத்துல பார்க்கறாங்கிறது தெரியும். தெரியலன்னா அவளை எப்படி பொம்மநாட்டின்னு சொல்ல முடியும்? இவன் சொல்லுவான் என் ஃப்ரெண்டு ரொம்ப யோக்கியம் அப்படி இப்படிம்பா. அவன் போனப்புறம் சொல்லுவான் அவன் அயோக்கியம். அவன் அவன் பார்வையே சரியில்லை. பார்வை தானே ஒரு மனுஷனை தீர்மானம் பண்றது. அந்த பார்வையை புரிஞ்சுக்க வேண்டாம? அந்த அச்சமடம் நாணம் பயிர்ப்புங்கிறது அறியாமையை சொல்ற விஷயம் இல்லை, அந்த சுபாவத்தை சொல்ற விஷயம் அப்படிங்கிறத. இங்க நீங்க என்னதான் பொம்மநாட்டி வேஷம் போட்டுண்டு மற்ற ஒரு அவயவங்கள்ல ஸ்திரீயினுடைய தன்மையை காமிச்சாலும் கண்ணை பார்த்தா ஆம்பளை கண்ணுன்னு தெரியறது. கண்ணுல பொம்மநாட்டி கண்ணாவே இல்லை, அது ஆம்பளை கண்ணா இருக்குன்னு பட்டர் சொன்னார்னு ஒரு கதை. அங்க பொம்மநாட்டி கண்ணா பகவான் வளர்த்து அம்பால போட்டுன்னு வந்தான். இங்க சும்மா இவருக்காக போட்டு காமிச்ச வேஷம் இது. அது மாதிரி அந்த வேஷத்தை போட்டுன்னு சிவபெருமானே தடுமாறினார். அப்பேற்பட்டதான சிவபெருமானே அப்படின்னா அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா.